Hi friends, வணக்கங்க. Welcome to Shajee's Homestyle. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபிங்க. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ரெசிபி, உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடிய ரெசிபி. என்னன்னு பார்க்குறீங்களா? நம்ம கற்றாழை பூவில் பொரியல் செய்ய போகிறோம். நம்ம கற்றாழை வந்துட்டு நார்மலாக உடம்புக்கு குளிர்ச்சி தரணும் அப்படின்ட்டு அந்த ஜெல் எடுத்து யூஸ் பண்ணுவோம். அந்த கற்றாழை ஜெல்லில் நம்ம குழம்பு சட்னி ரெடி பண்ணி பாயாசம் கூட நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். இன்னைக்கு கற்றாழை பூ கிடைச்சதுங்க. ஸோ இந்த பூவை வச்சு ஒரு பொரியல் செஞ்சிடலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இந்த பூ பொரியல் செய்யறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்துடலாம். தேவையான பொருள் எல்லாமே ரொம்பவே கம்மிங்க. என்னென்னு பார்க்குறீங்களா? நம்ம நார்மலாக பொரியல் செய்யறதுக்கு தேவையான பொருள் தான் கடுகு, கடலைப்பருப்பு, சீரகம், மஞ்சள் தூள், பூண்டு, மிளகாய். இதுக்கு வந்து நீங்கள் மிளகாய் தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் இன்னைக்கு வரமிளகாய் மட்டும் ஆட் பண்ணுறேன். கருவேப்பிலை, பெரிய வெங்காயம், தேங்காய். இப்போ பொரியல் செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம இந்த பூவை க்ளீன் பண்ணணுங்க. இது பெரிய வேலையெல்லாம் இல்லை. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா பிச்சம்னாவே வந்துடும். நம்ம கீரை புதினாலாம் உருவுற மாதிரி இப்படி பிடிச்சிட்டு இப்படி பண்ணோம்னாவே நார்மலாக பூ வந்துடும். ஸோ இதை வந்துட்டு நல்லா கழுவிக்கணும். நம்ம கற்றாழை செய்யறதுக்கு 7 டைம் அந்த ஜெல்லை எப்படி கழுவுணுமோ கற்றாழை பொரிய சட்னி குழம்பெல்லாம் செய்யறதுக்கு அதே மாதிரி இந்த பூவையும் ஒரு 4-5 டைம் நல்லா கழுவிக்கலாம். இப்போ இதை கழுவி எடுத்துட்டு வந்துடலாங்க. பூ க்ளீன் பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம தாளிச்சு விட்டுக்கலாம். இந்த பொரியல்ல வந்துட்டு எப்பயுமே நல்லெண்ணெயில செஞ்சீங்கன்னா ரொம்ப டேஸ்டா இருக்கும். நல்லெண்ணெய் டேஸ்ட் பிடிக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க நார்மல் கடலெண்ணெயிலேயே செஞ்சுக்கலாம். நல்லெண்ணெய் சூடாயிட்டதும் நம்ம எடுத்து வச்சிருக்க கடுகு, சீரகம், கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. ஃபர்ஸ்ட் கடுகு போட்டு பொரிய விட்டுறலாம். கடுகு பொரிய ஸ்டார்ட் ஆனதும் நம்ம எடுத்து வச்சிருக்க கடலைப்பருப்பு, சீரகம் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ கடுகு, சீரகம், கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்சதும் நம்ம எடுத்து வச்சிருக்க பூண்டு தட்டி போட்டுக்கலாங்க. பூண்டு கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்க வரமிளகாய், கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா வணக்கிக்கலாங்க. இது கூட நம்ம பொடியா கட் பண்ணி வச்சிருக்க ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாங்க. ஏன்னா நம்ம கிட்ட பூ கம்மியா இருக்கு. பூ அதிகமா இருந்ததுன்னா நீங்க பெரிய வெங்காயம் கம்மியா கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுறலாம்.
வெங்காயம் ஓரளவு வதங்கினதும் நம்ம லைட்டா மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்க எப்பயுமே எந்த டிஷ் செஞ்சாலும் அது கூட மஞ்சள் ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்க பூ ஆட் பண்ணிக்கலாங்க. பூ வந்துட்டு கட் பண்ணணும்னு தேவையில்லை, அந்த அப்படியே முழுசாவே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பூ வந்து ரொம்ப கம்மியா இருக்குங்க, ஆனா வேற ஆப்ஷன் இல்லை, நமக்கு கிடைக்கிறத வச்சுதான் நம்ம செய்ய முடியும். பூ ஒருவேளை வயல் தோட்டத்துக்கிட்ட எல்லாம் கற்றாழை இருக்கு அப்படின்னா பூ நிறைய கிடைக்கும். இங்க வந்து ஏதோ இருக்கிற செடியில 2-3 பறிச்சுட்டு வந்ததுதான், அதனாலதான் வெங்காயம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கோம். இப்ப பூவை நல்லா வதக்கி விட்டுறலாம். பூவை நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இப்ப தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். சும்மா தண்ணி தெளிச்சோம்னா போதும். இது கூடவே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. நான் இப்ப கல் உப்பு தான் ஆட் பண்றேன், கொஞ்சமா ஆட் பண்ணிக்கிட்டா போதும். இதை நல்லா வதக்கி விட்டுறலாங்க. இந்த பூவை வந்து நீங்க வெறும் பச்சையாவே சாப்பிடலாம். இப்படி சமைச்சு சாப்பிட்றதை விட சோற்று கற்றாழை எவ்வளவு குளிர்ச்சியோ பூவும் அந்த அளவுக்கு குளிர்ச்சி. இது பெருசா கசப்பெல்லாம் இருக்காது. கற்றாழை ஜெல் கூட கொஞ்சம் கசப்பு இருக்கும், ஆனா இதுல வந்து கசப்பெல்லாம் இருக்காது. வெறும் பூவையே அப்படியே சாப்பிடலாம். இப்ப இது தண்ணி நல்லா சுண்டட்டுங்க. நம்ம ஆட் பண்ண தண்ணி நல்லாவே வத்திருச்சுங்க. நம்மளோட பூவும் சாஃப்ட் ஆயிடுச்சு. பாத்தீங்களா? சாஃப்ட் நசுக்குன்னா உடனே நசுங்குது. ஸோ பூ வெந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கலாங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க, சர்வ் பண்ணிடலாம். நம்மளோட சோற்று கற்றாழை பூ பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே டேஸ்டா இருக்கும். நீங்க கேட்கலாம், இது வந்து சோற்று கற்றாழை பூ பொரியலா இல்ல பெரிய வெங்காயம் பொரியலா அப்படின்ட்டு. ஏன்னா பூ ரொம்ப கம்மியா இருக்கு இல்லைங்களா, இவ்வளவுதான் கிடைச்சது. ஸோ இருக்கிறத வச்சு நம்ம செஞ்சிருக்கோம். மருந்தே உணவா சாப்பிட்டுட்டு இருக்கோம் நம்ம இப்பெல்லாம். அதுக்கு இது பெட்டர். உணவே மருந்தா கொஞ்சமா சாப்பிட்டுக்கலாம். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கும். உங்களுக்கு இந்த பூ வந்து சீசனுக்கு தான் கிடைக்கும். கிடைக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி பொரியலா செஞ்சு சாப்பிடுங்க.
நமக்கு சோற்று கற்றாழை ஜெல் எப்பயுமே கிடைக்குங்க. அந்த ஜெல்லை யூஸ் பண்ணி குழம்பு, சட்னி, பாயாசம் எப்படி செய்யறதுன்னு நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். நான் உங்களுக்கு அந்த வீடியோவோட லிங்க்கையும் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Shajee's Homestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you.